வரும் ஏப்ரல் 12ஆம் தேதி இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து தென்மேற்கு வங்கக்கடல் வரை புதிய காற்று சுழற்சி உருவாகிறது. இதன் காரணமாகவும் இது தொடர்ந்து வலுப்பெற்ற நிலையில் காணப்படுகின்ற சூழ்நிலை வருகின்ற 13ஆம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும், அதற்கு பிறகு 14ஆம் தேதி இது காற்றழுத்த தாழ்வு பகுதி, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி இலங்கை அருகே. அதன் காரணமாக இலங்கை மாகாணங்கள் முழுவதுமே கனமழையும், இலங்கையில் அதிகபட்சமாக ஒரு சில இடங்களில் 20-25 சென்டிமீட்டரும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதே சூழ்நிலையில் தமிழகம் மற்றும் புதுவையை பொறுத்தவரையில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் வரும் 12ஆம் தேதி முதல் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அநேக இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. தென் மாவட்டங்கள் முழுவதுமே பரவலாக மழை இருக்கக்கூடும். 12 மற்றும் 13, 14, 15 தேதிகளில் ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் 12ஆம் தேதி உருவாகின்ற காரணத்தினால் மீனவர்களை பொறுத்தவரையில் 11ஆம் தேதி, 12ஆம் தேதி வங்கக்கடல் பகுதிகளுக்கும் கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கும் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலும் மேலும் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் பரவலாக 12ஆம் தேதி முதல் மழை இருக்கின்ற காரணத்தினால் அதற்கு தகுந்தாற்போல பணிகளை மேற்கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தெற்கு மற்றும் தென் மாவட்டங்கள் மட்டுமல்ல, நாகப்பட்டினம், தஞ்சை, மயிலாடுதுறை, காரைக்கால், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை எதிர்பார்க்கப்படுகிறது. திருச்சி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களிலும் ஓரிரு இடங்களிலும் திருச்சி முதல் கோயம்புத்தூர் இடைப்பட்ட பகுதிகளில் மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள் ஓரிரு இடங்களில் மட்டுமே. அநேக இடங்களிலும் பரவலாக மழை என்பது தென் மாவட்டங்கள், தெற்கு தமிழக மாவட்டங்கள். தற்போது வரைக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய நகர்வுகள், அதோடைய திசை, அதோடைய அமைப்பு தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. ஏற்கனவே நம்ம மார்ச் மாதம் 25ஆம் தேதிகளுக்கு மேலேயோ அல்லது மார்ச் மாதம் 12ஆம் தேதிகளுக்கு மேலேயோ ஒரு நிகழ்வு எதிர்பார்த்திருந்தோம். அந்த நிகழ்வு வருவதற்கான அனைத்து சாதகமான சூழ்நிலையும் தமிழ்நாட்டில் இருந்த போதிலும் அதற்கான வலுவான வட இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த கிழக்கு திசை காற்று, ஈஸ்ட் வேவ்ஸ்ன்னு சொல்லுவோம், அந்த ஈஸ்ட் வேவ்ஸ் பர்டிகுலராக அங்கேருந்து வரதுனால அதுக்கான கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருந்தும் கூட அது வரவில்லாமல் ஒரு இருந்த சூழ்நிலை இருந்தது. இதன் காரணமாக தான் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது வரைக்கும் 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலை உயர்ந்திருக்கிறது. ஆனால் நாளை முதல் இந்த வெப்பநிலை தமிழகத்தில் படிப்படியாக குறையும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. தென் மாவட்டங்களில் நாளை முதல் ஒரு சில இடங்களில் மழையும், 10ஆம் தேதி முதல் ஓரிரு இடங்களில் மழையும், 11ஆம் தேதி முதல் பரவலாக மழையும், 12ஆம் தேதி முதல் அநேக இடங்களிலும் மழையும், 13 மற்றும் 14, 15 தேதிகளில் ஒட்டுமொத்த தென் மாவட்டங்களிலும் கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. 16ஆம் தேதிகளில் பரவலாகவே மழை இருக்கும்.
விவசாயிகளுக்கு பொறுத்தவரை இந்த காலகட்டம் மிக ஒரு அருமையான காலகட்டம். தமிழகம் மற்றும் புதுவையில் இதற்கு முன்கூட்டிய நாட்களில் வருஷங்களிலும் கூட இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி வந்தாலே மழை பெய்யக்கூடிய சூழ்நிலை ஆட்டோமேட்டிக்காக உருவாகி விடுகிறது. தென் மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டிலும் தீவிரமடையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இந்த சாதகமான ஒரு சூழ்நிலை தற்போதும் ஏப்ரல் 14ஆம் தேதியே ஒப்பிட்டு ஏப்ரல் 12, ஏப்ரல் 13 மற்றும் ஏப்ரல் 14, 15 தேதிகளில் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் குறிப்பிட்ட தென் மாவட்டங்களில் கனமழையை கொடுக்கக்கூடிய வகையில் தற்போது நிகழ்வு அமையப்பெறுகிறது. வலுவான நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கின்ற நிலையில் இருக்கிறது. இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டின் அநேக 38 மாவட்டங்களிலும் மழை மேலும் தீவிரமடைந்த ஏப்ரல் 17ஆம் தேதிகளுக்கு பிறகு மேலும் தீவிரமடையக்கூடிய சூழ்நிலை காணப்படுகிறது. இதற்கு பிறகு ஏப்ரல் 18ஆம் தேதிக்கு மேலேயும் மழை தீவிரமடையும். ஏப்ரல் 19, 20, 21, 22, 23 இந்த தேதிகளிலும் மழைப்பொழிவு சிறப்பாக இருக்கிறது. இதற்கு மேல் வரக்கூடிய எல்லா நாட்களிலுமே இன்னும் ஒரு 2 நாட்களுக்கு பிறகு வரக்கூடிய எல்லா நாட்களுமே மழை நாட்களாகவே தமிழ்நாட்டில் அமையும். அது மட்டுமல்லாது ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் ஏப்ரல் 25ஆம் தேதிகளுக்கு மேலே வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியில் உருவாகலாம். இதோடைய நகர்வுகள் ஏப்ரல் 7, 8 அல்லது மார்ச் மாதம் முடிந்ததும் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதியில் ஒரு நிகழ்வு. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் முதல் கடல் பகுதிகளிலும் அது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது ஒரு தாழ்வு மண்டலம், புயல் அல்லது தீவிர புயல், அதிதீவிர புயல், அது ஒடிசா, வங்கதேசம், மேற்கு வங்கம், வங்கதேசம், தீவிர புயல் அதிதீவிர புயல்னா அது வங்கதேசம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது டிப்ரெஷன் லெவல்னா அது தமிழ்நாட்டுக்கு சான்சஸ் இருக்குது. பர்டிகுலர் நம்ம அதையும் தெளிவாக சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அரபிக்கடல் பகுதிகளில் 31 டிகிரி ஃபேரன்ஹீட் தற்போது இருக்கின்ற காரணத்தினால் 31 டிகிரி செல்சியஸ் ஃபேரன்ஹீட்டில் செல்சியஸ் கடல் வெப்பநிலை காணப்படுகிறது. 31 டிகிரி இருக்கக்கூடிய கடல் பகுதி 31 டிகிரிஸ் மேலே இருக்கக்கூடிய கடல் பகுதியில் ஆட்டோமேட்டிக்காக சைக்ளோன் உருவாகும். அதன் அடிப்படையில் அரபிக்கடல் பகுதிகளிலும் தென் மாவட்டங்களுக்கும் இனிமேல் மழையை கொடுக்கக்கூடிய சாதகமான நிகழ்வுகள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து உருவாகுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேலும் மே மற்றும் ஏப்ரல் இறுதி வாரங்களில் மே மாதங்களிலும் தமிழகம் மட்டுமல்ல ஆந்திரா, கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, குறிப்பிட்டு நம்மளை ஒட்டியிருக்கக்கூடிய 4 மாநிலங்களுக்குமே சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. கேரளாவுக்கும் நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது, கர்நாடக மாநிலத்திற்கும் நல்ல மழை இருக்கிறது, ஆந்திராவிற்கும் நல்ல மழைப்பொழிவு காணப்படுகிறது. தமிழகத்திற்கு மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி 15ஆம் தேதியிலிருந்து தீவிரமடையக்கூடிய அந்த மழைப்பொழிவு தொடர்ச்சியாக தீவிரமாக இருக்கலாம் என எதிர்பார்க்கிறோம். அதே போன்று மே மாதத்தில் தமிழகத்திலேயே அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சின்னு சொல்லுவோம், அட்மாஸ்பியரி சர்க்குலேஷன் தமிழ்நாட்டில் இருக்கும். இந்த சர்க்குலேஷனுடைய இன்டென்ஸை பொறுத்து இன்டென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அட்மாஸ்பியரியில் தமிழ்நாட்டில் சர்க்குலேஷன் இருந்தாலே அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி கீழடுக்கு சுழற்சின்னு சொல்லுவோம், அதாவது அட்மாஸ்பியருக்கும் அந்த லெவலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுழற்சிகளும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். தொடர்ச்சியாக தமிழ்நாட்டிற்கு சிறப்பான காலகட்டம் இன்னும் ஒரு 2 நாட்களிலிருந்து தொடங்க இருக்கிறது. நாளை முதல் தென் மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.